ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிய போது இன்னும் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம்லேயே போச்சு, எக்ஸாமில் போச்சு, நிறைய கலவரமாக போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எக்ஸாம் தான். Group two, group four, TET exam, B Ed exam, B Ed practical exam, பிஎடுக்காக படித்த அந்த ஸ்வயம் ஆன்லைன் கோர்ஸ் எக்ஸாம் சொல்லிட்டு ஃபுல் இயர் எக்ஸாம்லேயே போச்சு. எக்ஸாம் ஒரு பக்கம் போனாலும் எங்கே எங்கே எப்படி இருக்கணும், என்னெல்லாம் பண்ணி நான் என்ன மாதிரி எனக்கு அந்த பெட்டராக எல்லாம் நடந்தது அப்படின்றதெல்லாம் எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் எதுவும் பிளான் பண்ணல. ஏன்னா நான் பிளான் பண்ணால் யூஸ்வலாக அது நடக்கிறதே கிடையாது. ஸோ பிளான் பண்ணாமல் அப்படியே ஒரு ஃப்ளோலையே போகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். நான் வந்து மாற்றிக்கணும்னு நினைக்கிற ஒரே விஷயம், செல்ஃபாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும், ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது. அதே போல் நான் ஜென் ஜென்ரலாகவே நம்மளுடைய ஆசையை நம்ம அடுத்தவங்க மேலே திணிக்கக்கூடாது அப்படின்றதுல நான் எப்போவுமே ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பேன். இந்த வருஷமும் அதை நான் வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். அதே போல் நான் அதான் நான் சொன்ன ரெண்டு விஷயம், ஒன்று ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும், நான் என்னோட எனக்கு இருக்க வேண்டிய டெசிஷனில் இண்டிபெண்ட்டாக இருக்கணும். இது வந்து நான் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கேன். ஸோ நோ சொல்ல வேண்டிய இடத்துல கண்டிப்பாக நோ சொல்லணும். எஸ் சொல்லிட்டு திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அச்சிச்சோ இதுக்கா அதுக்கா அப்படி இப்படி அப்போ அப்பயே நோ சொல்லிருக்கலாமே அப்படின்னு யோசிக்காம என்னால் முடியலன்னா முடியல அப்படின்ட்டு சொல்லணும் அப்படின்றதுல நான் வந்து ரெகுலராக பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம், ஒழுங்காக யூடியூப்ல வீடியோஸ் போடணும், என்னோட விளாக் சேனலையும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ என்ன நான் எனக்கு என்னோட அப்படின்ற ஒரு இயராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வச்சுக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். எவ்வளோ தூரம் பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank.